Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது தேர்தலுக்காக பாதுகாப்பு கடமையில் 70,000 போலீசார் குவிப்பு. மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சக செயலாளருக்கு விடுக்கப்பட்ட உத்தரவு. யாழ்ப்பாணத்தில் கலேபரமான வேட்பாளரின் வீடு அடித்து நொறுக்கப்பட்ட உடைமைகள் நடந்தது என்ன? ஆட்பதிவு திணைக்களம் விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. நெருங்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். நாடாளுமன்ற தேர்தல் வன்னியில் ஆரம்பமான வாக்குப்பட்டி விநியோகம். யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட வேட்பாளர். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்கு பூட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் 70,000 போலீசார் உட்பட 90,000 பேர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இங்கு மேலும் கருத்து வெளியிடுகையில் 160 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மொத்தம் 13,383 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் சுமார் 64,000 போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதற்கு அப்பால் 3,200 போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் கடமையில் ஈடுபடுவர். அண்ணளவாக 70,000 போலீசார் வரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட உள்ளனர். இதற்கு மேலதிகமாக 12,227 சிவில் பாதுகாப்பு பணியாளர்களும் நேரடியாக தேர்தல் கடமையில் ஈடுபட உள்ளனர். சில முக்கிய இடங்களின் பாதுகாப்புக்காக 11,000 இராணுவத்தினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். ஏதேனும் தேவை ஏற்பட்டால் மேலும் இராணுவத்தினர் தயார் நிலையில் உள்ளனர். போலீசார் முப்படையினர் அடங்கலாக மொத்தமாக 90,000 வரையான பேர் தேர்தல் பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதற்கு பின்னரும் போலீஸ் அதிகாரிகளை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தல் பிரச்சாரங்கள் சுமூகமாக இடம்பெற்றுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. பெறுபேறுகள் வெளியாகி ஒரு வார காலத்துக்கு சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தனது செயல்களை நீதிமன்ற அவமதிப்பாக ஏன் கருதக்கூடாது என்பது குறித்து விளக்கமளிக்க நவம்பர் 19ஆம் தேதி உயர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சகத்தின் செயலாளருக்கு அறிவித்தல் அனுப்பப்பட்டுள்ளது. முன்னணி பொறியியல் நிறுவனமான LDL holdings limited சம்பந்தப்பட்ட வணிக பரிவர்த்தனைகளின் சட்டபூர்வமான தன்மையை சவால் செய்யும் 3 அடிப்படை உரிமை மனுக்கள் மீதான விசாரணையின் போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே 30/10 2024 திகதியன்று கடிதம் ஒன்றை அமைச்சு செயலாளர் அனுப்பியதாகவும் அதில் நிறுவனத்தின் கணக்காய்வை நடத்துமாறு அறிவுறுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்றம் இந்த செயலை சாத்தியமான சட்டமீறல் என்றும் அதனால் நீதிமன்றம் அவமதிக்கப்பட்டுள்ளதாக கருதியுள்ளதாகவும் நீதியரசர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்தே தனது நடத்தையை நீதிமன்ற அவமதிப்பாக ஏன் கருதக்கூடாது என்பது குறித்து விளக்கமளிக்க நவம்பர் 19ஆம் தேதி முற்பகல் 9:30 மணிக்கு செயலாளர் நேரில் முன்னிலையாக வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் அறிவித்தல் அனுப்பியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மாம்பழ சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரின் வீட்டின் மீது வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி உள்நுழைந்து தாக்குதல் நடாத்தியுள்ளது. வன்முறை கும்பலின் தாக்குதலில் காயங்களுக்குள்ளான நிலையில் வேட்பாளரின் தந்தையார் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்புத்துறை நெளுக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு சுயேட்சை குழு 14இன் வேட்பாளர் ஒருவரின் வீட்டுக்குள் நேற்று மாலை அத்துமீறி உள்நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடாத்தியுள்ளது. வேட்பாளரின் தந்தையாரின் தலையில் இரும்பு கம்பியால் தாக்கிய அதேவேளை வீட்டின் ஜன்னல் கண்ணாடி மற்றும் மோட்டார் வாகனத்தின் மீதும் தாக்குதல் நடாத்தியுள்ளது. மேலும் அயல் வீட்டின் மீதும் தாக்குதலை நடாத்திவிட்டு தப்பி சென்ற இதேவேளை குறித்த வீட்டில் வசிக்கும் இளைஞரின் கை மீதும் வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த விசேட அதிரடிப்படையினர் மற்றும் யாழ் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024 நவம்பர் 14ஆம் தேதியன்று ஆட்பதிவு திணைக்களத்தின் ஒருநாள் சேவை உட்பட அனைத்து பொது சேவைகளும் இயங்காது என்று திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அன்றைய தினம் பொது தேர்தல் நடைபெறவுள்ளதால் திணைக்கள உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமைகளுக்கு ஈடுபடுத்தப்பட்டுள்ளதால் குறித்த சேவைகள் நடைபெறாது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு வலயம் உருவாகியுள்ளதுடன் அதன் தாக்கம் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் இன்று முதல் எதிர்வரும் சில தினங்களுக்கு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்தின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் அவ்வப்போது மழை பெய்யும் எனவும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகள் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. வன்னி தேர்தல் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கும் நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளதாக வன்னி மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரும் வவுனியா அரசு அதிபருமான PA Sarath Chandra தெரிவித்தார். காவல்துறையினரின் பாதுகாப்புடன் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் உள்ள 387 வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் இன்று அனுப்பி வைக்கப்பட்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். வவுனியாவில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் 387 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் 152 வாக்களிப்பு நிலையங்களும், முல்லைத்தீவில் 137 வாக்களிப்பு நிலையங்களும், மன்னாரில் 98 வாக்களிப்பு நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த நிலையங்களுக்கு தேவையான வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் ஏனைய ஆவணங்கள் அந்தந்த மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள மத்திய நிலையங்களில் இருந்து இன்று காலை அனுப்பி வைக்கப்பட்டது. இதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 3,06,081 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். அந்த வகையில் வவுனியாவில் 1,28,585 பேரும், முல்லைத்தீவில் 86,889 பேரும், மன்னாரில் 90,607 பேரும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தேர்தல் கடமைகளுக்காக வன்னியில் 4,995 அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் 3,898 காவல்துறையினர் மற்றும் பாதுகாப்பு தரப்பினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்தல் குறித்து இதுவரை 107 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் வவுனியா மாவட்டத்தில் 50 முறைப்பாடுகளும், மன்னார் மாவட்டத்தில் 22 முறைப்பாடுகளும், முல்லைத்தீவில் 35 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அவை சிறிய முறைப்பாடுகளாகவே உள்ளது. இதேவேளை வவுனியாவில் சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியும், மன்னார் மாவட்டத்தில் மாவட்ட செயலகமும், முல்லைத்தீவு மத்திய மகா வித்தியாலயமும் வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களாக செயற்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஒருவர் நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வைத்து 49 வயதான சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சாவகச்சேரி பிரதேசத்தில் வசிக்கும் நபர் ஒருவர் காவல் நிலையத்தில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநகரைச் சேர்ந்த குறித்த வேட்பாளர் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஒருவரை ஏமாற்றி 5 லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு காவல்துறையினரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் காரணமாக நாரகேன்பட்டியவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் இன்றும் நாளையும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாளைய தினம் சான்றிதழ் விநியோகிக்கும் ஒருநாள் சேவை மற்றும் நிகழ்நிலை சேவை என்பன இடம்பெற மாட்டாது என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பரீட்சைகள் திணைக்களம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. பொது தேர்தலுடன் தொடர்புடைய கடமைகளுக்காக திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளமையினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.